வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கே நிம்மதி அங்கே இடம் பிடி. நிம்மதி என்ற வார்த்தையில் அடங்கியிருக்கின்ற வாழ்க்கை ரகசியத்தை இப்போது நாம் சிந்திப்போம். நீ, இம், ம, தி இந்த நான்கு எழுத்துக்களில் முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தி, இரண்டையும் சேர்த்தால் நிதி, அதாவது பணம், சொத்து. இதற்கு இடையில், இந்த இரண்டு எழுத்துக்களுக்கு இடையில் இம், ம என்ற இரண்டு எழுத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. இதன் பொருள் என்ன என்று சிந்திக்கின்ற போது, இம் என்ற மெய்யெழுத்தை ஈ என்ற உயிரெழுத்து இல்லாமல் உச்சரிக்க முடியாது அல்லவா? கண்டனவெல்லாம் மௌன உரு வெளி அதாகவே கருதி அஞ்சலி செய்வோம் என்று மௌனமான இறைவனை சுட்டிக்காட்டினார் தாயுமானார். மா என்ற உயிர்மெய் எழுத்து உயிரும் உடலும் இணைந்த மனிதனை குறிக்கும். அதாவது நீ தி என்ற நிதிக்கு மத்தியில் இம் என்ற பிரணவப்பொருளான தெய்வமும் மா என்ற மனிதனும் சிக்கி நெரிசலில் நசுங்கி மயங்கி குற்றுயிராய் கிடக்கின்றனர். நிதி சேர்ப்பதற்காக தெய்வ சிலைகளே களவாடப்படுகின்றன. பணத்தின் மீதுதான் பக்தி என்றபின் பந்த பாசமே ஏதடா? உறவும் நட்பும் இல்லாத தனி மனிதன் என்ன சுகத்தை தூய்க்க முடியும்? தனிமையிலே இனிமை காண முடியுமா? சரி, நிதி தொலைந்தாலும் பரவாயில்லை, நிம்மதி கிடைத்தால் போதும் என்று நினைத்தாலும் நிதிக்கு தருகின்ற மதிப்பை நிம்மதிக்கு தருவதற்கு மனம் மறுப்பதால் நிதியிலும் மனம் நிறைவு பெறவில்லை, நிம்மதியும் வந்து சேரவில்லை. சுவிஸ் வங்கியில் பணத்தை போட்டுவிட்டு ரகசிய எண்ணை தொலைத்த கதையாய் வாழ்ந்து தவித்த அனுபவத்தை மற்றவர்களாவது பயன் கொள்ளட்டுமே என்று நினைத்தாலும் இதை மதித்து சரித்திரம் எழுதுவாரும் இல்லை, நாமே எழுதி வைத்தாலும் படிப்பாரும் இல்லை. உடன் பிறந்த நிம்மதியை உடல் தேவைகளில் தொலைத்துவிட்டு தேடுகின்ற நம்மை போல் இன்பங்களை நிறைவாக தூய்க்க மனிதனை படைத்த இறைவா, எங்களை தொலைத்துவிட்டு எங்கே நீ தேடி தவிக்கிறாயோ?
மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனை நான் கேட்டிருந்தேன், படைத்து வைத்தும் கிடைக்கவில்லை, அவனும் எங்கே தேடுகிறான் என்றார் கண்ணதாசன். ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். மனிதன் எங்கே, மனிதன் எங்கே தேடுகிறேன் நான் என்றாராம் என்றார் கவிஞர் வாலி. இந்த வாழ்வியல் தான் தத்துவம், ஆன்மீகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தில் லௌகீகம் அடக்கம் பெற்றுள்ளது என்ற கருத்து மக்கள் மனதில் நிரந்தரமாக ஆணித்தரமாக இடம்பெற வேண்டும். உண்மையான ஆத்ம சாதகங்கள் மூலமாக, தியானத்தின் மூலமாக உள்ளுணர் அறிவை பெற வேண்டும். மேலும் உயர்ந்து மெய்யறிவை பெற்றுவிட்டால் வாழும் காலம் வரைக்கும் பேரின்பத்தோடு நிறைவாக வாழலாம் என்பதே ஆன்றோர் காட்டும் வாழ்வியல். நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி, நினைத்தால் எல்லாம் உனக்குள்ளே. பழக்கம் என்பது பழகுவது, அது விலக்கும் போதே விலகுவது. ஒன்றை தேர்ந்து இடு, அதை சேர்ந்து விடு, இந்த உலகத்து சுகங்களில் வாழ்ந்துவிடு என்றார் கண்ணதாசன். போவதோர் நாள் வரும், போன பின்னால் இவன் ஆவதோர் பொருளில்லை. அறிவே நீ சத்தியம், இன்று நீ நாளை நீ என்றும் நீ என்றிரு. நன்று சொல், நன்று செய், நடத்து உன் வாழ்வினை. வாழ்வதே முடிவென வாழ்க்கையை தொடங்கினால் நெஞ்சம் உன் சன்னதி, நித்தமும் நிம்மதி என்றார் கவிஞர் கண்ணதாசன் ஒரு கவிதையில். சந்நிதி என்பது நமது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றிய முக்தி நிலை, ஐக்கிய நிலை. இறை உணர்வில் இணைந்து அறம் ஆற்றி வாழ்கின்ற பற்றற்ற முழுமை நிலை. சந்ததமும் தன்னை மறவாத, தன் மூலத்தை விட்டு விலகாத, ராமன் இருக்குமிடமே சீதைக்கு அயோத்தி என்று தன்னை அர்ப்பணித்த தவ வாழ்க்கை. உடல் என்ற கூடு பாடையில் விழுமுன்னே இறைவனுடன் கூடுதல் ஆனந்தம். உயிர் எனும் காற்று பறந்திடும் முன்னே கடவுளை தரிசித்தல் பேரின்பம். செத்து இறந்து போய் கதியை பெற நினைக்கும் பேதரை போல் என்னை நினையேல் என்றார் வள்ளல் பெருமான். இறந்த பின் அடைகின்ற இடம் அல்ல சிவலோகம், வைகுண்ட பிராப்தம். வாழும் காலத்திலேயே உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய சிவபோதமான தெய்வீகம் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன் என்றார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது அற வாழ்க்கை என்பது மடத்திலோ காட்டிலோ போய் தனியாக வாழ்வது என்று பொருள் அல்ல. அந்த வாழ்க்கையில் என்ன சிறப்பு இருக்கிறது? அறம் ஆற்றி வாழக்கூடிய இடம் குடும்பம். தனக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகளையும், தன்னை சார்ந்த குடும்பத்திற்கு நாம் செய்து தர வேண்டிய கடமைகளையும், சுற்றம் தான் வாழ்கின்ற சமுதாயம் மற்றும் உலகுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் காலத்தோடு ஆற்றி வாழ்வதுதான் முழுமையான, நிறைவான, வெற்றிகரமான வாழ்க்கை.
அணுவுக்குள் மின்னணு, துணை மின்னணு, கருவணு என 3 இயக்கங்கள் உள்ளன என்ற விஞ்ஞான உண்மைகளை ஏற்றுக்கொண்ட நாம் நமது உடலில் பருவுடல், உயிர் உடல், காந்த உடல் என 3 இயக்கங்களும் இவற்றுக்கு மூலமான தெய்வமும் குடிகொண்டுள்ளன என்பதை சிந்திக்க தவறியதன் காரணத்தை தேட வேண்டாமா? ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். பாசம் என்றும் நேசம் என்றும் வீடு என்றும் மனைவி என்றும் 100 சொந்தம் வந்த பின்னும் தேடுகின்ற அமைதி எங்கே என்று கேட்டாரே கவிஞர் வாலி. அந்த ஏன் என்ற காரணத்தை தேட வேண்டாமா? சராசரி ஆயுள் 70 ஆண்டுகள் என்கிறது மருத்துவத்துறை. 120 ஆண்டுகள் தீர்காயுள் என்று நம்முடைய முன்னோர்கள் பேசுகிறார்கள். அப்படி வந்த மானிடம் இன்றைக்கு 70 வயதுக்கு இறங்கி போனதன் காரணத்தை அறிய வேண்டாமா? இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கும் ஒரே விடைதான்: அறிவின் தெளிவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு. The remedy for all problems is enlightenment. சலனமற்ற இந்த இடமே அமைதியின் நிலக்களம், ஆத்மாவின் அசோகவனம். அசோகவனம் என்பது இன்ப துன்ப உணர்வுகள் அற்ற ஒரு அமைதி பூங்கா, இடந்தோட்டம். இதை புறக்கணித்துவிட்டு பூமியில் எத்தனை ஏக்கர் நிலம் வாங்கினாலும் எத்தனை வீடுகளை கட்டினாலும் அமைதிக்கு உத்தரவாதம் இல்லை. அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன். அதன் பலன் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய பழக்கினேன். அதன் பலன் அந்த நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்கிறார் மகரிஷி. இந்த இடம்தான் அமைதியான நிம்மதியான இடம். இந்த நிம்மதியான இடத்தில் இடம் பிடிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது என்பதை கவிஞர் கண்ணதாசன் ஒரு 4 வரிகளை சொல்கின்றார். நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நிம்மதி என்பது மனம் சார்ந்ததே தவிர உறவுகளையோ நட்பையோ பொருட்களையோ பதவி செல்வாக்கையோ சார்ந்தது அல்ல. நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால்தான் நிம்மதி. அறக்க பறக்க பறந்து கொண்டே இருந்தோம் என்றால் நிம்மதி கனவில்தான். எனவே நிம்மதியாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். நிம்மதியாகத்தான் நம்முடைய ஆத்மா இருக்கிறது. அதை உணர்ந்து அந்த நிம்மதியை பெருக்கிக் கொண்டு நிறைவாக வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.